அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான இளம் தென்னந்தோப்பு தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த 1 ஏக்கரா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இளம் தென்னந்தோப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா இது மொத்தம் 4 ஏக்கரா பக்கம் இருக்குங்க. அதில் வந்து நம்மளுக்கு 1 ஏக்கரா வந்து ரோடு ஃபேஸ்லேயே வந்து லேண்ட் ஓனர் வந்து பிரித்து தராருங்க. உங்களுக்கு உடுமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் இந்த பூமிக்குள்ளே வந்து ரீச் ஆகல. அந்த மாதிரி ஊருக்கு பக்கமாகவும் வந்து அமைஞ்சிருக்குங்க. தென்வடல் ரோட்டுக்கு கிழக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம அந்த 1 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த பட்ஜெட்டில் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் நம்மளுக்கு வேணும்னு நினச்சிட்டு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகுங்க. இந்த வீடியோவில் காமிக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் அது. இந்த தென்னம்பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா வயசு வந்து 2 வயசு ஆச்சுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள். இந்த 1 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடிஷ்னலாக ஒரு போர் வந்து வந்துடும். சர்வீஸ் வந்து வாங்குற வரைக்கும் நம்மளுக்கு லேண்ட் ஓனர் வந்து தண்ணி விட்டுருவாருங்க. ஒரு போர் வந்து நம்மளுக்கு அடிஷ்னலாக வந்து கிடச்சிரும். நம்ம ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கினா போதுங்க. ஈபிலைன் பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்குள்ளேயே இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து அந்த செலவுமே வந்து பார்த்திங்கன்னா மிச்சமாக இருக்கும். இந்த 1 ஏக்கர் 1.25 ஏக்கரெல்லாம் ரோடு ஃபேஸில் பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா இந்த 1 ஏக்கர் மொத்தமாக பார்த்து 55 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. 55 லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். நம்ம ஏதாச்சும் ஒரு ஷார்ட் டைம் கிரைம் அப்படிங்கிறப்போ அது வந்து கொஞ்சம் ரேட் வந்து அனுசரித்து பண்ணித்தரலாம். ஏன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் லேண்டெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து புதுசாக வந்து கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் இந்த லேண்டை வந்து மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இடம் பார்த்தீங்கன்னா சூப்பரான இடம். வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல தென்னம்பிள்ளைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வந்திருக்கு. ஸோ நீங்கள் இந்த லேண்டை வந்து எந்த காரணம் கொண்டும் மிஸ் பண்ண வேண்டாம். இந்த 1 ஏக்கருக்கு ஃப்ரண்டேஜ்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 120 அடிக்கு மேலே வந்து கிடச்சிருங்க.